ஜராஜன்ம விநாசாய தேக சுத்திகராய திகம்பர தயாமூர்த்தி தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குரு பயிற்சி மாறப்போகிறது. குரு பயிற்சி மாறுது என்றாலே ஒரு மிக முக்கியத்துவமான பயிற்சி அல்லவா? எல்லாரும் பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன்ஸோட காத்துட்டு இருப்பாங்க. ஏன்னா குரு நவக்கோள்கள்லேயே முழு சுபக்கிரகமாக போற்றப்படக்கூடியவர். குரு மாறுறார் என்றாலே தனக்காரகனாக இருக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கு தனஸ்தானத்திலையும் பொருளாதாரத்திலையும் பயங்கரமான ஒரு மாற்றங்களை வரும் என்றதுதான் ஐதீகம். அதனால்தான் குரு பார்வை என்றால் எல்லா வகையான மங்கள நிகழ்ச்சிகளும் தங்கு தடையின்றி இந்த உலகத்தில் நடக்கிறது குரு பார்வை வேணும். குரு அருள் இல்லாமல் இந்த உலகத்தில் எதுவும் கிடைக்காது. அதனால்தான் குருனுடைய பார்வை அருள் என்பது தேவைப்படும். குரு தனக்காரக்கர் புத்திரக்காரக்கனாக விளங்குகிறார் ஜோதிடத்தில். அதாவது ஒரு மனுஷனுக்கு வாழ்றதுக்கு தேவையான பணம், வாழ்றதுக்கு தேவையான கல்யாண வாழ்க்கை, சுக சம்பத்துகளோடு வாழ்றதுக்கு உண்டாகின செல்வ செழிப்பு, குழந்தை, குடும்பத்துக்கு அடையாளமாக குழந்தை பாக்கியம், இது போன்ற எல்லா வகையான நன்மைகள் நமக்கு ஒரு இணங்கத்துக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நவக்கோள்களில் குரு பகவான். அதனாலதான் வேதங்களில் குரு பகவான் என்ன சொல்கிறது? குரு விஸ்வம் நச்சான்யோஸ்தி அப்படின்னு. குரு இல்லாவிட்டாலும் ஒன்றுமில்லை. நாம ஜனனம் எடுத்ததுலேருந்து நமக்கு ஒவ்வொரு காலகட்டத்துல குரு ஒவ்வொரு வடிவத்துல நமக்கு நன்மை செய்கிறார். பிறப்பெடுத்ததுக்கு அப்புறம் தாய் முதன்மையான ஒரு குருவாக வருகிறார். அதுக்கப்புறம் நம்ம ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் அங்கே குருநாதர் வருகிறார். அப்படி வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயங்கள் நமக்கு எடுத்துரைத்து இது நல்லது, இப்படி போ, இப்படி போகக்கூடாது அப்படின்னு ஒரு ஞான உரையை நமக்கு சொல்லக்கூடியவர் யார் என்று சொன்னால் அது குருநாதர். ஆக பிரம்மாண்ட படைப்பிலேயே குருநாதருக்கு இருக்கின்ற ஒரு பெருமை என்பது வேறு எதுக்கும் கிடையாது. அதனாலதான் குரு என்று ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்றா. அதாவது நீங்க ஆன்மீகத்துல ஒரு ஞானம் பெற வேண்டும் என்றாலும், சகல வேத சாஸ்திரங்களின் நீ நன்றாக கற்ற வேண்டும் என்றாலும் குருவில்லாமல் எதுவும் நடக்காது. ஆக குரு இன்று நீங்க கற்றக்கூடியது எதுவும் பலிக்காது என்றது அதாவது சாஸ்திரத்தில் இருக்கின்ற ஒரு உண்மை. ஆக எல்லா விஷயங்களுக்கும் ஒரு குரு வேணும். அந்த ஒரு குருநாதரோட பயிற்சி வரும்போது 12 ராசிகளுக்கு ஒரு பயங்கரமான குதூகலம், என்ன நடக்கும் ஏது நடக்கும்.
நிறைய பேர் சொல்லுவாங்க, சுவாமி ஒவ்வொரு குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சிகளை சொல்லிக்கிட்டே இருக்காங்க, ஆனால் எங்களுக்கு எதுவும் நடக்கலைங்க அப்படின்னு ஒரு குழப்பத்தில் இருப்பாங்க. இதுக்கு வந்து உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல கிரகங்கள் எப்படி உட்கார்ந்திருக்கிறது, ஏன்னா நீங்க பிறக்கும்போது நவக்கிரகங்களின் அந்த அமைப்பு என்பது எப்படி இருக்கிறது என்றதை பொறுத்து தான் நமக்கு வாழ்க்கையில எண்ணற்ற காலகட்டங்களில் என்னென்ன விஷயங்கள் நடக்கப் போகிறது என்பது முன்கூட்டியே சொல்லப்படுகிறது. இந்த குரு பயிற்சி என்பது அத்தகையான பூர்வ புண்ணிய கர்ம வினைகளை ஏற்றி தூக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கின்றதுனால குரு பயிற்சி என்பது ஒரு மிகுந்த அதீத முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவா ஒரே வார்த்தையில. குரு பார்க்க கோடி நன்மை என்றால் ஒரு மனுஷன் ஒரு நன்மை எதிர்பார்க்கலாம், ரெண்டு நன்மை எதிர்பார்க்கலாம். எதிர்பாராத ஏராளமான நன்மைகள் அள்ளித்தருபவன் யார் என்றால் குருநாதர். ஆக இப்போ குரு பகவான் வந்து மேஷராசில இருந்தாரு. மேஷராசில வந்து நெருப்பு ராசி அது பார்த்தீங்களா? அந்த நெருப்பு ராசிக்கு உண்டாகின விஷயங்களை அவர் அங்கே பண்ணியிருக்காரு. நெருப்பு ராசியில இருந்ததுனால உலகத்துல நெருப்புனால பஞ்சபூத உலகத்துல அந்த நெருப்புனால உண்டாகின போர்கள், யுத்தங்கள், பிரச்சனைகள், சண்டைகள், வீண் பிடிவாதங்கள் எல்லாம் அந்த ராசியில் இருக்கச்சா. ஏன்னா கால புருஷ ராசிக்கு அது முதன்மையான ராசி. நெருப்பு ராசியில குரு காலடி வச்சார். இப்போ அந்த மேஷ ராசிலேருந்து எங்க வராரு? ரிஷபராசிக்கு வராரு. ரிஷபராசி வந்து நிலராசி, நிலராசிக்கு வராரு. அப்போ நெருப்பு ராசியில் இருக்கும்போது நமக்கு வந்து யுத்தங்களை போர்களை வந்திருக்குது. நிலராசிக்கு வந்தால் நிலநடுக்கம் வராதுன்னு கேட்காதீங்க, நிலநடுக்கம் வராது. நிலத்துல வந்து அதாவது பூமி மேல வந்து பல மாற்றங்கள் உண்டாகும். இப்போ இங்க ஒரு விஷயம் நம்ம சொல்லணும். குரு பகவான் வந்து ரிஷபராசிக்கு வரார் என்றாலே குரு பகவான் வந்து வியாழ வளையத்துக்குள்ள வராருன்னு அர்த்தம். இது என்னங்க புதுசா சொல்றீங்க, வியாழ வளையம்னு சொல்றீங்க, குரு வளையம்னு சொல்றீங்க. குரு வளையம் என்றால் குரு பகவான் வந்து ஒரு 4 ராசிகளை அலங்கரிக்கும் போது சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான சொல்லுது. அதாவது குரு வந்து கும்பத்துல இருக்கும்போது கும்பமேளா அப்படின்னு சொல்றார். குரு பகவான் வந்து மகத்தில் இருக்கும்போது 12 வருஷங்களுக்கு ஒரு சமயம் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மேளா, மாமாங்க குரு அப்படின்னு சொல்லுவான். அதுக்கப்புறம் வந்து குரு பகவான் வந்து தனுசுல இருக்கும்போது நடக்கக்கூடிய விசேஷமான ஒரு இது, ரிஷபத்துல இருக்கும்போது ஒரு செப்பரேட். இந்த 4 குருக்கள், அதாவது குரு வந்து ரிஷபத்துல ஒன்று நெருப்பு ராசி ரிஷபத்துல, நிலராசி ரிஷபத்துல, ஜலராசி கும்பத்துல எப்படி வச்சிருக்காரு பாருங்க, உபயராசி தனுஷில். இந்த 4 இடத்துல இருக்கும்போது வியாழ வட்டம்னு ஒரு பேர் வச்சிருக்காங்க.
இந்த குரு வந்து இந்த இடத்துல இருக்கும்போது ஒருத்தர் பிறக்கிறாரு அப்படின்றால் அவன் வாழ்க்கையில மிகப்பெரிய சாதனைகள் படைப்பான் அப்படின்றது பொருள். இப்போ நீங்க பிரபலங்களை ஜாதகங்களை பார்க்கும்போது குரு அந்த இடத்துல இருக்கும் பாருங்கோ. இப்போ ஒரு பெரிய பெரிய யோக ஜாதகங்களை நம்ம பார்க்கும்போது குரு அந்த இடத்துல இருந்திருக்கு. இப்போ நமக்கு தெரிஞ்ச கான்டெம்பரரி சுச்சுவேஷனில் பார்க்கச்ச இப்போ வந்து சிம்மத்தில் வந்து ஒரு, அதாவது குரு வந்து கும்பத்தில் யாருக்கு இருக்குது அப்படின்னா ஒரு நடிகர் ரஜினிகாந்த் அவர்களுக்கு இருக்குது. அப்புறம் வந்து தனுஷில் குரு யாருக்கு இருக்கிறதுன்ற ஜெயலலிதா அம்மாவுக்கு இருந்து. இப்போ இவங்களெல்லாம் வந்து ஒரு அசையாத ஒரு புகழை பெற்றிருக்கிறார் அல்லவா? அந்த மாதிரி அந்த குரு வந்து வியாழ வட்டத்தில் இருக்கும்போது அற்புதமான நன்மை. ஸோ அந்த வகையில் குரு பகவானுடைய பார்வை ரைட்டு. ரிஷபத்துக்கு வந்ததுக்கப்புறம் குருவுக்கு வந்து தன்னுடைய ஸ்தான பலத்தை விட குரு பகவான் வந்து தனஸ்தானமாகிய 2ஆம் வீடு, பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5ஆம் வீடு, களத்திரஸ்தானமாகிய 7ஆம் வீடு, பாக்கியஸ்தானமாகிய 9வது வீடு, லாபஸ்தானமாகிய 11வது வீடுக்கு வரும்போது மிகப்பெரிய நன்மைகள் செய்வார் அப்படின்றது ஜோதிட விதி. ஆனால் அந்த குருநாதர் வந்து இந்த இருக்கின்ற ஸ்தான பலத்தை விட தன்னுடைய பார்வைக்கு வந்து ஒரு அற்புதமான பலத்தை கொண்டவனாக ஜோதிடத்தில் திகழ்கிறார். அதுதான் முத்தான 3 பார்வைகள் என்று சொல்லுவோம். அந்த முத்தான 3 பார்வைகள் என்னவென்று கேட்டால் அது வந்து 5ஆம் பார்வை, பூர்வ புண்ணிய பார்வை. ஒரு மனுஷால வந்து பூர்வ ஜென்மத்துல எப்படியா இருந்திருக்கா, என்னென்ன புண்ணியம் பண்ணியிருக்கா, என்னென்ன பாவம் பண்ணியிருக்கா, அவருக்கு இந்த ஜென்மத்துல நாம் என்ன சத்காரம் பண்ணணும், என்ன ஒரு விசேஷம் பண்ணணும், என்ன ஒரு நன்மை அவர் வாழ்க்கையில வளர்ச்சி கொடுக்கணும்னு தீர்மானம் பண்ணக்கூடியது 5ஆம் பார்வை, பூர்வ புண்ணிய பார்வைன்னு சொல்லுவா. அப்புறம் 7ஆம் பார்வை சமசப்தம பார்வை அப்படின்னு சொல்லுவா. அந்த 7ஆம் பார்வை மூலமா தொழில் வளர்ச்சி, மனைவி, மக்களை எல்லாம் கொடுக்கக்கூடியது, யோகங்களை, கூட்டு தொழிலும், நண்பர்களை. உலகத்துல நம்ம பேசணும் இல்லையா, நிறைய பேர் வேணும், partners, life partners and as well as business partners. இது கொடுக்கக்கூடியது 7ஆம் வீடு. ஆக 2 அர்த்தங்கள் அங்கே. 5ஆம் வீடு பூர்வ புண்ணியம், தர்மம். முன்ஜென்மத்துல எப்படி தர்மத்தின் வழியா இவங்க சென்றாங்கன்றதுக்காக தர்மார்த்தத்தை குறிக்கிறது 4 புருஷார்த்தங்களில். 7ஆம் பாவம் என்ன குறிக்கிறது என்று சொன்னால் காமபாவம்னு சொல்றான். தர்மம் அர்த்தம் காமம்னு சொல்றோம் இல்லையோ, அந்த காமபாவத்தை குறிக்கின்றது அந்த 7ஆம் பாவம். பாக்யஸ்தானத்தை சொல்கின்றா, முன்ஜென்மத்துல என்னென்ன புண்ணியம் பண்ணியிருக்கா, என்னென்ன பாவம் பண்ணியிருக்கா.
புண்ணியத்தின் மூலமா அவனுக்கு ஏதாவது முக்தி கிடைக்குமா, ஏதாவது மோட்சம் லபிக்குமா அப்படின்ற பார்க்கக்கூடியதுதான் 9வது பாவம். இந்த மாதிரி சதுர்வித புருஷார்த்தங்களை தனக்குள்ள அடக்கின்ற ஒரு அற்புதமான ஆற்றல் குரு பகவான் கொண்டுள்ளார். அந்த 3 பார்வைகள் வழியா நமக்கு மிக நன்மைகள் அள்ளி தருகின்றார். ஆக ரிஷப குரு பயிற்சி மே மாதம் 1ஆம் தேதி 12:59 நிமிஷத்துக்கு குரு பகவானானவர் நவ கிரகங்களில் சுபக்கிரகமாக திகழக்கூடிய குரு பகவான் வந்து தன்னுடைய மேஷராசியில வந்து கிருத்திகை 1ஆம் பாதத்திலிருந்து அவரை வந்து கிருத்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்துக்கு அவர் செல்கிறார். ஆக அந்த ஒரு 2ஆம் பாதத்துக்கு செல்லும் போது ரிஷபராசியில 3 பாதங்கள் இருக்கு இல்லையா, அந்த 3 பாதங்களை 2ஆம் பாதத்துக்கு செல்கிறார். அப்படி செல்லும் போது ஒரு வருஷம் குரு பகவான் வந்து இந்த கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், ரோஹிணி 4 பாதங்கள், மிருகசிரேஷம் 1 2 பாதங்கள், மொத்தம் இந்த 3 ரிஷபராசியில் இருக்கின்ற இந்த 3 நட்சத்திரங்களை ஒரு வருஷம் சஞ்சாரம் பண்ணுவார். அதாவது 1/5/2024 முதல் 1/5/2025 வரை இருக்கின்ற ஒரு வருஷம் காலம் அவர் வந்து இந்த நட்சத்திரங்களை சஞ்சாரம் பண்ணி 12 ராசிகளுக்கும் 27 நட்சத்திரங்களுக்கும் நன்மை செய்ய போகிறார். இதுதான் அதனுடைய பொருள். ஆக 12 ராசிகளில் எத்தகையான சிறப்புகள் நமக்கு வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு எப்படி நடக்கப் போகிறது என்பதை நாம் அலசுவோம், ஆராய்வோம். குரு பெயர்ச்சி நட்சத்திர பலன்களை நாம் விரிவாக விளக்கமாக சொல்கிறோம். மே 1ஆம் தேதி நிகழப்போகின்ற குரு இடப்பெயர்ச்சினால் மிதுன ராசி அன்பர்களுக்கு, அதாவது மிதுன ராசியில் அமைந்துள்ள மிருகசிரீஷம் 3 4 பாதங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்ற தலைப்புல நம்ம பேச போறோம். மிதுன ராசிக்கு வந்து குரு பகவான் வந்து சென்ற வருஷம் 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்திலிருந்து பல விசேஷமான நன்மைகள் அள்ளி தந்தார். ஆனா குரு பகவான் 11ல இருக்கிறதுனால நமக்கு நன்மையா அப்படின்னா, குரு பகவான் உங்களுடைய மிதுன ராசி பொறுத்தவரை நமக்கு பாதகாதிபதியாக வர்றார். பாதகாதிபதி என்ன ஒரு ராசிக்கு வந்து அல்லது லக்னத்துக்கு அவர் என்ன ஆக வேண்டும் என்றால் பாதகாதிபதி கெட வேண்டும், பாதகத்தன்மை மறைந்திட வேண்டும். அப்போ மறைவு ஸ்தானமாக அவர் இருக்க வேண்டும். இப்ப அந்த ஒரு அதிருஷ்டம் தான் மிதுன ராசி அன்பர்களுக்கு ஏற்பட போகுது. அதாவது புத்திசாலித்தனத்தால புத்தி சாதுரியத்தால் நீங்க முன்னேறக்கூடிய மிதுனராசி அன்பர்களுக்கு மிருகசிரீஷ நட்சத்திரம் 3, 4ஆம் பாதத்துல பிறந்தவர்களுக்கு எத்தகையான நன்மை இந்த குரு பெயர்ச்சியில நடக்க போகிறது.
அப்படி நீங்க பார்க்கும்போது நமக்கு வந்து விரயத்துக்கு குரு பகவான் வருகிறார். மிதுன ராசி அன்பர்களுக்கு விரயத்துக்கு வர்றார். அப்போ குரு வந்து உங்களுக்கு பலமாக இருக்கக்கூடாது. விரயத்தில் இருக்கிறது மறைஞ்சிருக்கிறார். ஸோ மறைந்திருக்கிறது என்பதுக்கு ரொம்ப நல்லது. அதாவது மிதுன ராசி அன்பர்களுக்கு குரு 12ல மறைஞ்சிருக்காரு. மறைஞ்சதுனால நமக்கு பாதகத்தன்மை மறைந்து விட்டது. ஸோ இனிமேல் பாதகத்தன்மை இல்லை. அப்போ என்ன வரும்? யோகம் வரும். அப்படிதானே? இப்போ பாதகம் மறைந்து விட்டதென்றால் சாதகமான சூழ்நிலை மாறிவிடுகிறது. அப்போ மிருகசிரேஷம் 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு என்னென்ன ஸ்தானங்களை குரு பார்க்கிறார் அப்படின்னா, ஏன்னா தன்னுடைய ஸ்தான பலத்தை விட மறைந்திருக்கிறது ஒரு அதிருஷ்டம். அது இல்லாமல் இப்போ 4ஆம் இடத்தையும் பார்க்கிறார், 6ஆம் இடத்தையும் பார்க்கிறார், 8ஆம் இடத்தையும் பார்க்கிறார். 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால என்ன ஒரு நன்மை அப்படின்னா, 4ஆம் இடம் என்ன? சுகஸ்தானம், குருஹஸ்தானம், கல்விஸ்தானம். இந்த நாளில் வந்து கொஞ்சம் தடுமாறிட்டு இருந்தாங்க. ஜாதகம் சுகப்படலை, அலைச்சல், அங்கே இங்கே பிரச்சனை, தேவையில்லாத மனக்குழப்பங்கள்ல பயங்கரமாக கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க இல்லையா? இப்போ நமக்கு வந்து ஒரு அருமையான சுகஸ்தானத்தை கொடுக்கிறார். சுகஸ்தானத்தை குரு பார்க்கிறார். சுகஸ்தானத்தை பார்க்கும்போது குரு பகவான் வந்து சுகப்படக்கூடிய வாய்ப்புகள் ஜாதகனுக்கு வந்து விட்டது. அடுத்து ஒரு நல்ல வீடு அமைச்சுக்கிறாரு, நல்ல ஒரு மனை வாங்குறாரு, பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல கல்வி மேம்படுகிறது, கல்விக்காக வெளி இடத்துலக்கு அவங்களை அனுப்புறாரு, நல்ல ஒரு அரவணைப்பு வருகிறது, அம்மா நல்லா பாதிக்கிறாரு. இது விட என்ன சிறப்பு வேணும்? அடுத்து 6ஆம் வீட்டுன்னு பார்க்கிறார். 6ஆம் வீட்டுன்னு பார்க்கும்போது ஏற்கனவே மிருகசிரீஷ நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு செவ்வாய் 6 குடைவன் செவ்வாய், செவ்வாய் பலமா இருந்த பட்சத்துல வழக்குகளை, வாஜ்யங்களை, சத்ரு ரோக ருணங்களை, ஆபரேஷன்ஸு, மருத்துவ செலவுகள் எல்லாம் தலை தூக்கி இருக்குது இல்லையா? இதெல்லாம் அடங்கி போயிடுது. எதிரிகளை ஜெயித்து விடுவீர்கள். எதிரிகள் என்று தலை காட்ட முடியாது, அந்த அளவுக்கு ஒரு யோகம். மருத்துவ செலவுகளை மறைந்து விடுகிறது, தொட்டது பூரா துலங்குகிறது. வேலையாட்டுகளை மூலமா பல பிரச்சனைகளை சந்திச்சிருக்கீங்க, மேலதிகாரிகளை மூலமா பல தொந்தரவுகள் நீங்க சந்திச்சிருக்கீங்க, சக ஊழியர்களிடமிருந்து சககாரம் இல்லை, பல தேவையில்லாத மனக்குழப்பங்களை அவன் பண்ணியிருக்கா, அதெல்லாம் அடங்கி விடுகிறது. ஆக 4 எதிர்பாராத தனயோகம் அவங்களுக்கு கிடைக்கிறது. ஆக மிதுனராசி நம்மளுக்கு என்ன ஒரு நன்மை என்ன, சொல்வாக்கு செல்வாக்கு நமக்கு உயிர்கிறது சமுதாயத்துல, எடுக்க முயற்சிகளில் நல்ல எதிர்பார்த்த விதத்துல வெற்றி கிடைக்கிறது. பிள்ளைகள் படிப்புல வந்து உய்ந்து நல்ல நிலைக்கு வருகிறார்கள். குழந்தை பாக்கியம் பெறக்கூடிய வாய்ப்பினை பெறுகிறார்கள். சத்ரு ரோக ருணங்கள் வந்து விடுதலை பெறுகிறார். பகைகள் அகன்று விடுகிறது.
கல்யாண காட்சிகள் நடைபெறுகிறது. பல நன்மைகள் நமக்கு எதிர்பார சுகஸ்தானத்தை பார்க்கிறதுனால நன்மைகள் நடக்கப் போகிறது. தொழிலில் எதிர்பாராத அதிருஷ்டம் என்பதை தேடி வருகிறது. செய்யும் தொழிலில் லாபம் என்பது பல மடங்காக வருகிறது. விரை செலவுகள் நிறைய வந்துக்கிட்டே இருந்தது. அதாவது என்னதான் முயற்சி பண்ணாலும் நம்ம எங்கே போனாலும் எதிர்பாராத விரைய செலவுகளை தலை தூக்கி கொண்டே இருந்தது. விரைய செலவுகளை கட்டுக்கொள்ள வருகிறது. மருத்துவ செலவுகளை கட்டுக்கொள்ள வருகிறது. பல நன்மைகள் வந்து மிருகசீரிஷ அன்பர்களுக்கு ஏற்கனவே ஒரு இடம் வித்திரலாம், ஒரு பாட்டு காடு வித்திரலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு இந்த நேரத்தில் கடன்களை தானே அடைப்பட்டு ஏதோ ஒரு எதிர்பாராத அதிருஷ்டம் தேடி வந்து கடன்களை அடைப்பட்டு மீண்டும் சொத்துக்கள் நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு அல்லது காப்பாற்றக்கூடிய அளவுக்கு ஒரு யோகம் என்பது வருகிறது. அது போலவே ப்ரமோஷன் என்பது நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க. நீண்ட வருஷங்க, ஒரு வருஷமாக நம்ம கொடுக்கவே இல்லை, ப்ரமோஷன்ஸ் தேடி வரும். குரு பகவானுடைய பாதகத்தன்மை மறந்து விடுறதுனால தான் நமக்கு பல நன்மைகள் வந்து இந்த இடத்துல தேடி வருகிறது. ஆக மிதுன் ராசி நண்பர்களுக்கு பொன்னும் பொருளும் எளிதாக சேரக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு என்பதை ஏற்படுகிறது. மகத்தான நன்மைகளோட இந்த ஒரு காலகட்டத்தில் மிருகசீரிஷம் 3, 4 பாதத்தில் பிறந்த மிதுன ராசிக்கு சேர்ந்த அன்பர்களுக்கு பல எதிர்பாராத தன யோகங்கள் பெறக்கூடிய ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு என்பதை பெறுகிறது. அது மட்டும் இல்லாமல் ராசிக்கு யோகநாதனாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுடைய 5, 11, 12 கூடியவனாக விளங்கக்கூடிய 5 கூடிய லட்சுமி ஸ்தானாதிபதியாக விளங்கக்கூடிய சுக்கிர பகவானுடைய அரவணைப்பினால பல எதிர்பாராத தனயோகங்களை பெற்று சுக சந்தோஷமாக வாழ்வீர்கள். சர்வேஜனா சுகினோ பவந்தி.